வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம சொன்ன மாதிரியே ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம். நல்லா ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தோம். ஏன்னா கண்டிப்பாக இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 342. நேற்று யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருந்தோம். மூணு நம்பருமே நமக்கு அதுதான் வரும், வேறு எதுவும் வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதை தாண்டி வரதா இருந்தால் ஒன்றாம் நம்பர் தான் வருமே தவிர வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக பாருங்கள். நம்ம வந்து 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இது தான் நம்ம வரிசையாக கொடுக்க போகிறோம். வேறு எந்த நம்பரையும் கொடுக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டோம். அதே தான் நமக்கு ஆடினாங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது 765க்கு நமக்கு வரக்கூடிய நம்பரில் நமக்கு அதை விட சின்ன நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. அதுதான் நமக்கு ஒரு இன்றைக்கி வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க. ஒரு அருமையான மெத்தடில் அருமையான ஒரு வின்னிங்கு. தயவு செய்து யாராவது நேற்று வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவாக கொடுத்துருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக ஃபுல் டிஜிட் அடிக்கணும். நீங்கள் வேறு எந்த நம்பரும் சூஸிங் பண்ண வேணாம். கண்டிப்பாக 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். இதை தாண்டி வேறு நம்பர் வராதுன்னு ஓப்பனாகவே சொல்லிட்டோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க, அதாவது திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா வீடியோ பார்க்காதவங்க நான் தயவு செய்து அந்த வீடியோ நம்ம என்ன சொன்னோங்கிறத ப்ளே பண்ணி பாருங்கள். இதுதான் வரும். இதை தாண்டி வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இதை தாண்டி வரக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்க, இதுக்குள்ளேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பாக 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆடணும். சரிங்களா? 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆடணும், 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆடணும். சரிங்களா? இதில் ட்விஸ்ட் அடித்த மாதிரி ஒரு நம்பர் வருதுன்னா 1ஆம் நம்பர் தான். சரிங்களா? 1ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 8 நாள் தான் இருந்துச்சு. சரி, ஒருவேளை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோமே தவிர மற்றபடி நமக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதான் ப்ரையாரிட்டி லாஸ்ட்டு ப்ரையாரிட்டியை கொடுத்தாங்க. நான் முதல் ப்ரையாரிட்டி 3 6 9 2 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தேன். நீங்கள் தயவுசெய்து போய் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பரே தான் கொடுத்தேன். இது மாதிரி வேறு எதுவும் மாற்றியே கொடுக்கல. அருமையான வின்னிங் போட்டிருந்தால் கிட்டத்தட்ட நமக்கு மூணு நம்பருமே நமக்கு ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங். எவ்வளோ ரூபா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? போட்டிருந்தீங்கன்னா அது ஒரு செம்ம வின்னிங்காக இருந்திருக்கும். அருமையான ஒரு மெத்தடு. இதைத்தான் நான் வரப்போது நம்ம நேற்று காட்டு கத்தினேன். ஏன்னா ஒரு சில நாளைக்கு தான் நமக்கு தெரியாமல் போகும், மற்ற நாள் எல்லாமே தெரியாமல் போகும். டிசம்பர் மாதத்துல தான் தெரிய மாட்டேங்குது. மற்றபடி நீங்கள் வேறு எந்த மாதமாக இருந்தாலும் நமக்கு தட்டி தூக்கிடலாம். இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு ஈஸியாக சொல்லிட முடியும், ஈஸியாக கணிச்சிட முடியும். கணிக்க முடியாமலாம் ஒரு கம்ப சித்திர வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது, கணிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி வரப்போகுதுங்க? நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 31/12/2024 நமக்கு நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை எஸ்எஸ் கம்பெனியுடைய 448வது குழுக்கள். சரிங்களா? இந்த 448வது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி தாங்க நம்பர் வரப்போகுது, நாளைக்காச்சும் ஒரு நல்ல வின்னிங் எடுக்கலாமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நல்ல வின்னிங் எடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் உங்களுக்கு புரியாது. நான் என்ன கணக்கில் கொண்டு வந்திருக்கேன், என்ன கணக்கை நோக்கி நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியோட ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு 444. நமக்கு என்ன கொடுத்தாங்க? 884 ஒன்று. செகண்டு நமக்கு எஸ்எஸ் கம்பெனி. அடுத்து ட்ரா நம்பர் இருங்க. எஸ்எஸ் கம்பெனியா? இங்கே பாருங்கள், எஸ்எஸ் கம்பெனி 445. இதில் வந்து நமக்கு என்ன அடிச்சாங்க வின்னிங் நம்பரு 561. சரிங்களா? அதையும் கொஞ்சம் கவனம் நோட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து எஸ்எஸ் கம்பெனி, அதுக்கப்புறம் ட்ரா நம்பரு 446. சரிங்களா? இதில் கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணுங்கள். 505. அடுத்து வந்து எஸ்எஸ் கம்பெனி 447. அடுத்து வந்து நமக்கு 098. சரிங்களா? இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ட்ரா நம்பரும் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் ரொம்ப முக்கியம். இதை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்து வின்னிங் நம்பர் என்ன நம்பருக்கு வரப்போகுதுங்கிறத நம்ம கெஸ் பண்ண முடியும். சரிங்களா? ரேண்டமாக வெறும் வந்து ரெண்டு நம்பர் வச்சு மட்டும் நம்ம கெஸ் பண்ணிட முடியாது, இதுதான் வரப்போகுதுன்னு. நம்ம அதுக்கு போக எஸ்எஸ் கம்பெனியில் என்னென்ன ட்ராக்கள் அடிச்சிருக்காங்க, என்னம்மா நம்பர்கள் வந்திருக்கு, அதையும் நம்ம பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த வின்னிங் நம்பரை கொண்டு வருவோம். சரிங்களா? அப்போ அந்த வகையில் நாளைக்கு என்ன நம்பருங்க வரலாம், நாளைக்கு அதிகமாக உங்களுடைய கணக்கில் வந்தால் என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதுலேயும் வந்து நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையல் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கு 352 உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க, அது பேஸாக வச்சு தான் ஆடினாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரியும், 342. ரெண்டுத்துக்கு ஒரு வித்தியாசம் முடியாது. 352 342. சரிங்களா? ஒரு 10 நம்பர் வித்தியாசத்தில் தான் நமக்கு இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்ல. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன தாங்க வரப்போகுது, நீங்கள் நாளைக்கு ஏ போர்டுங்கிற என்ன தான் வரப்போகுது அப்படின்னா, ஏ போர்டு எனக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எதனால் 5ஆம் நம்பர் வருது? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன நமக்கு உங்களுக்கு 3ஆம் நம்பர். 3க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 3க்கு 5 வர்றதுக்கு என்ன காரணம்? 5 வந்து எப்பயும் 3ஆம் நம்பர் வரும், அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் வரும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா எப்படின்னா 3க்கு 1ன்னு கொடுக்குறாங்க, அப்போ வந்து நமக்கு 0க்கு 8ன்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருடைய உங்களுக்கு நீட்சி தான் நமக்கு 5 6ங்கிற இந்த ரெண்டு நம்பர். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதாவது 5க்கு, அதாவது 3க்கு 5, 3க்கு 6, ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏங்க நாளைக்கு 5ஆம் நம்பரை கொண்டு வரீங்க அப்படின்னா, கண்டிப்பாக 5ஆம் நம்பர் ஆடுனா தான் உங்களுக்கு 2025 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும் இல்லையா? அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2024 24ங்கிறதுக்கு 42ன்னு கொண்டு வந்துட்டாங்க, 42ன்னு கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? 24 42ஆக மாற்றிட்டாங்க. அப்போ அதேமாதிரி நாளைக்கும் கொஞ்சம் அதை பேஸாக வச்சு நமக்கு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 42 24 25 இந்த மாதிரி நம்பருக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த நம்பரை பேஸாக வச்சு கொண்டு வரோம். வேறு ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள், வந்தால் கூட அடிச்சுங்க. அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு என்ன ஸ்ட்ராங்க, இந்த பி போர்டு இதுதான் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பி போர்டில் நாளைக்கு 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிட்டே இருக்குது. எதனால் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் தான் வரணும். வந்துச்சு 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது போக பெண்டிங் நம்பர்லேயும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 20 3 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு வராத நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் வராத நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். 28 நாள் இருக்குது. 28 நாள் நமக்கு வராமலே இருக்குது. அப்போ எப்போ வந்துச்சு அப்படின்னா சீசத்தில் ஆடினாங்க இல்லையா ஃபஸ்ட்டு, அதாவது 3ஆம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் நமக்கு 444ல் 784ன்னு ஆடினாங்க. அப்போ 8ஆம் நம்பர் வச்சாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வச்சாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம கணக்கில் வரல. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. அதையும் பேஸாக வச்சு ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர். எதுக்காக 3ஆம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக பெண்டிங் நம்பரு. ஏன்னா உங்களுக்கு 4க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய நம்பர் நான் உதாரணமாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. 4க்கு 3 அப்படிங்கிற நம்பரு அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன ஒரு 8 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 5ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகுது. இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் கொடுத்துட்டேன். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு கணக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 4 நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா 2க்கு தான் அதிகமாக 4 நம்பர் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணக்கில் என்ன சொல்லுதுன்னா 4ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது சி போர்டில் 4 நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பர், அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே same number C board. C board 4ஆம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை. எனக்கு இதில் இன்னும் கொஞ்சம் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பராக 3ஆம் நம்பராங்கிற டவுட் இருக்குது. இப்போ வந்து எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் கூட இன்றைக்கி ஆடிட்டாங்க. அப்படியே ஒரு வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் 8ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடுவாங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். வரக்கு வாய்ப்பு இருக்குது 8ஆம் நம்பர் சி போர்டில், பி போர்டில், சாரி பி போர்டில் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கு மட்டும் வருதானா இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் பேஸாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் 2க்கு 7, 2க்கு 4, இந்த ரெண்டு நம்பருமே அதிகப்படியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது நம்பர்னா 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நாளைக்கு ஒரு 2ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 25ன்னு கொடுத்து விட்டாங்கன்னா கொடுக்கலாம் இல்லையா? 25ன்னு கொடுத்தாங்கன்னா 2025 கணக்காச்சியா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எது உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 2ஆம் நம்பர், அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு பேஸாக வரக்கூடிய நம்பராக இருக்குது 4ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.